ஒரு சந்ததி ஆண்டவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாய் அவர் சந்ததி எனப்படும். ஒரு சந்ததி ஆண்டவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாய் அவர் சந்ததி எனப்படும். அர்ப்பணிக்கிறோம் முழு குடும்பமாக.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மகாலட்சுமி. நான் மடிப்பாக்கத்துலேருந்து வரேன். நான் நிறைய சொல்லணும் தான். இன்னைக்கு சொல்ல போகிறது வந்து என் பையன் பிறந்ததை நான் சொல்ல போகிறேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் குழந்தை இல்லாமலே இருந்தேன். அப்போ வந்து பல்லாவரத்தில் இருந்தேன் நான். எல்லாரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. எந்த ஃபங்க்ஷனுக்கும் என்னால் போக முடியல. போக சொல்லலாம் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு கேட்டுன்னு இருக்காங்க. போய் முட்டி போட்டு வேண்டிட்டு போனேன். எனக்கு குழந்தை கொடுங்க, நானும் என் குழந்தையோட இருக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். வேண்டிட்டு போயிட்டேன். அப்போ வந்து கார்பரேஷனில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எங்களுக்கெல்லாம் செக்கப்புக்காக கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ வந்து ஒருத்தவங்க என்ன சொன்னாங்க, நீ ஏன் குழந்தை பிறக்கல பிறக்கல நீங்கள் கிடக்குற, பேசாமல் ஒரு குழந்தை தத்து எடுத்துக்கோ. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து குழந்தை இருக்குது, 3 மாதம் தான் ஆகுது குழந்தை பிறந்து, தத்து எடுத்துக்கோன்னு எங்கள் வீட்டுக்காரன்ட சொல்லின்னுக்கிறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் ஏன் அந்த விஷயத்த சொல்கிறீங்க, நீங்கள் சொல்லாதீங்க. நான் ஏன் தத்து எடுக்கணும், என்னால் குழந்தை பெற்றுக்க முடியும், அந்த ஆண்டவர் எனக்கு கொடுப்பாரு, நீ ஏன் கேட்டுன்னு இருக்க, நீ ஏன் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டின்னு போயிட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்புறம் அங்கே போய் பார்க்குறேன், செக்கப் பண்ணின்னு இருக்காங்க. எல்லாருக்கும் செக்கப் பண்ணிட்டாங்க. நான் தான் லாஸ்ட்டு பண்ணின்னு இருக்கேன். அப்போ எத்தனை குழந்தம்மான்னு கேட்டாங்க. எனக்கு குழந்தை இல்லைங்க அப்படின்னு. சரி, எதனா தள்ளி போயிருக்கா அப்படின்னாங்க. ஆமாம்மா, 2 மாசமா இல்லை, ஆனால் இந்த மாதிரி தான் அடிக்கடி ஆகும், ஆனால் எதிர்பார்த்தா கிடைக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த ஆசையை விட்டு போச்சு அப்படின்னு அந்த டாக்டர் அம்மாட்ட சொன்னேன். சரி ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா அப்படின்னாங்க. ஓ பண்ணலாமே அப்படின்னு டெஸ்ட் பண்ணாங்க. பண்ணிட்டு நான் மாட்டுன்னு உக்காந்துன்னு இருக்கேன். அவங்க நான் சொல்லினே இருக்கேன், அந்த சிஸ்டர் நான் சொல்கிறேன், சிஸ்டர் கொஞ்சம் பாருங்களேன், சிஸ்டர் கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு. அம்மா ஒரு 5 நிமிஷம் ஆகும்மா. இல்லை சிஸ்டர் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு. திடீர்னு என்ன பண்ணாங்க, பார்த்துட்டு நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க. நாங்கள் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். என்னடா இதுன்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் ரொம்ப பயந்துருச்சு. கூட வேலை செய்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு கையெல்லாம் தேய்ச்சி காலெல்லாம் தேய்ச்சி எழுப்பி உட்கார வச்சு தண்ணிலாம் கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு நான் கேட்குறேன், சிஸ்டர் நீங்கள் என்னமோ சொன்னீங்கல்ல அப்படின்னு. அம்மா நீ மாசமா இருக்கிறம்மா, மயக்கம் போட்டு விழுந்துடாத அப்படின்னாங்க. அப்படியே ஓடி போய் எங்கள் அண்ணனை கட்டி பிடிச்சிக்கின்னு ஒரே அழ. எங்கள் அண்ணன் புரியல, என்னம்மா என்னம்மா அப்படின்னு.
அண்ணா அந்த சிஸ்டர் வந்து மாசமா இருக்கேன்னு சொன்னாங்க அப்படின்னு. எங்க அண்ணனுக்கு அதுக்கு மேல ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் 9 மாசம் ஆச்சு, நல்லபடியா எல்லாமே நல்லபடியா ஆச்சு. எனக்கு 9ஆம் மாசம் சீமந்தம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. எங்க வீட்டுக்காரர் செம்ம குடிக்காரரு. என்ன பண்ணாரு, நைட்டு எட்டி உதச்சி வயிற்றுல அடிபட்டுடுச்சு, பனிக்கூடம் உடஞ்சிருச்சு. பனிக்கூடம் உடஞ்சி நைட்டு ஃபுல்லாக இதுவாக இருக்கு போல், தண்ணி ராவ கூட வயிற்றுல இல்லை. மறுநாள் காலையில் நான் செக்கப்புக்கு சைதாப்பட்டிக்கு போகணும். அப்புறம் எங்கள் ஹவுஸ் ஓனர்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஹவுஸ் ஓனர்மா நைட்டு ஃபுல்லாக ஒரு மாதிரி தனித்தனியாக இருந்துச்சு, என்னால் இப்போ முடியல அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு போல் அந்த மாதிரி பனிக்கூடம் உடஞ்சிருக்குன்னு. உடனே ஆட்டோ வச்சு என்னை சைதாப்பட்டிக்கு ஏற்றிட்டு போனாங்க. அங்கே வந்து என்ன சொல்லிட்டாங்க டாக்டர், வயிற்றுல குழந்தை வந்து செத்து போச்சு, இல்லை நோமோரு, நீங்கள் வந்து இங்கே ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் அவங்க தான் எங்கள் அம்மா நினச்சிங்கன்னா அவங்க செம்ம திட்டு, நைட்டு ஃபுல்லாக தண்ணி போயிருக்கு, இந்த மாதிரி ஆயிருக்கு, பனிக்கூடம் உடஞ்சிருக்கு, நீங்கள் கவனிக்காமல் இருந்திருக்கீங்கன்னு. அவங்களும் பாரு எங்கள் அம்மாவுக்கு சமமாக கையை கட்டிக்கின்னு பதில் சொல்கிறாங்க. எங்கள் ஹவுஸ் ஓனருமான்னு தெரியாது அவங்களுக்கு. செத்து போச்சு அப்படின்ட்டாங்க. அங்கேருந்து குழந்தைய ரிமூவ் பண்ணி எடுக்கணும்னா இங்கே நாங்கள் பண்ண மாட்டோம், நீங்கள் எக்மோருக்கு கூட்டின்னு போயிடுங்க அப்படின்ட்டாங்க. அங்கேருந்து ஆம்புலன்ஸ் வச்சு கூட்டின்னு போனாங்க. எங்கள் அக்கா அழுதுகிட்டே உக்காந்துட்டு வருது பக்கத்தில். நான் என்ன சொன்னேன், நீ ஒன்றும் பயப்படாதக்கா, இவங்க சொல்லிட்டாங்க, நீ நான் பயப்படாத, எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் ஆண்டவர் வந்து எனக்கு கொடுப்பாரு, நான் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு என் குழந்தை வேணும், என் கிட்ட பேசினவங்க முன்னாடி என் குழந்தை நான் பெத்து குத்துட்டு நான் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு என் குழந்தை வேணும், ஏசப்பா எனக்கு தெரியாது, என் குழந்தை என் கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனேன். அங்கே போனால் அங்கே டாக்டர் என்ன சொன்னாங்க, பெரிய டாக்டர் ஒருத்தவங்க வந்தாங்க, உட்கார வச்சுட்டாங்க ஓரமாக என்ன. அப்புறம் அவங்க என்ன, இவங்க ஏன் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி குழந்தை வயிற்றுலேயே இறந்துருச்சு, அவங்கள வந்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கணும் அப்படின்னாங்க. இப்படி பண்ணினுக்கிறீங்க, ஒரு செக்கப் பண்ணீங்களா அப்படின்னாங்க. இல்லை. சரி ஒரு செக்கப் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்கேன் பார்த்தா குழந்தை உக்காந்துக்கிட்டு இருக்கு. உடனே இருந்த 3 ஆப்ரேஷனை தள்ளி வச்சுட்டு என்னதான் முதல்ல கூட்டிட்டு போனாங்க. கட கட கடகடன்னு அப்படியே ஒரு எப்படி ஃபாஸ்ட்டாக ஆச்சு எல்லாமே. எல்லாமே பண்ணுறதெல்லாம் ஆப்ரேஷன் தேவையானதெல்லாம் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. போயிட்டு நடு முதுகுல ஒரு ஊசி ஒன்று போட்டு மயக்கமாயிடுச்சு. அப்போ வீல்னு ஒரே ஒரு சத்தம் தாங்க கேட்டுச்சு. அப்புறம் பார்த்தா கேட்குறேன் நான் அவங்களாண்ட, என்ன குழந்தை என்ன குழந்தைன்னு கேட்டால் சொல்லவே இல்லை. அப்போ நான் அந்த ஆப்ரேஷன் போகும்போது கேட்ட ஒரே விஷயம் என்ன தெரியுமா, ஏசப்பாவாண்ட, கிறிஸ்மஸ் வருது 25ஆம் தேதி, அந்த டைமில் என் குழந்தை என் கையில் இருக்கணும், இருந்தே ஆகணும் ஏசப்பா, இது வந்து நீங்களா எனக்கு கொடுத்த பிச்சை, இந்த பிச்சை குழந்தை வந்து நான் உங்களுக்கு வந்து சர்ச்சில் எத்துன்னு வந்து நான் சாட்சி சொல்லுவேன், அதனால எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஏசப்பா ஆம்பளை புள்ளைய பெத்து என் கையில கொடுத்தாரு.
அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருங்க. கிறிஸ்மஸுக்கெல்லாம் அந்த ஏசப்பா குழந்தைய என் கையில இருந்த மாதிரி எனக்கு ஒரு அப்படி ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை வந்து ஜென்மத்துல என்னால கிடைக்கவே முடியாத ஒரு சந்தோஷம். இதை சொல்லணும் சொல்லணும்னு எத்தனையோ வாட்டி நினைச்சேன். ஆனா இப்போ எனக்கு இந்த சமயத்துல சொல்றதுக்கு ஏசப்பா சொல்லி சொல்லி விடுறாரு, நீ போய் சொல்லு, நீ போய் சொல்லுன்ற மாதிரி என்னை தூண்டி விடுற மாதிரியே இருந்துச்சு. அதனாலதான் வந்து இப்ப நான் சொன்னேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு.
ஆமென், ஆமென். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.